Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பா என்னாச்சு, எதுக்காக இவ்வளோ வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்கா, என்ன விஷயன்றதை நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி நடந்துக்கிற விதம் எல்லாமே என்னுடைய மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது தாத்தா. காவேரி ஏன் இப்படி நடந்துக்கிறான்றது என்னால் ஏற்றுக்க கூட முடியலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சரி விடு, இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுட்டெல்லாம் இருக்காத. காவேரி இந்த அளவுக்கு கோவமாக இருக்கானா அதுக்கு என்ன காரணம் என்ன ஏதுன்றதை நீ தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பார்க்கணும். ஆனால் அதை விட்டுட்டு நீ இப்படி வருத்தப்பட்டுட்டு இருந்தால் மட்டும் என்ன ஆக போகுது சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேண்டாம்னு தான் முடிவு எடுத்திருக்கேன். இனி இனி அதை பற்றி நான் பேசவும் மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலேயும் வந்து இருக்காங்க. சரி, நீ முதல்ல காவேரிக்கு என்ன கிஃப்டாக கொடுக்க போகிற அதை பற்றி சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் தாத்தா, என்ன கொடுக்கறதுன்னு எனக்கும் புரியல. ஆனால் கண்டிப்பாக அவளுக்கு நான் வந்து விழா கொடுக்கறத அவள் ஏற்றுப்பாளான்னு தெரியாது. ஏன்னா நான் ஆட் ஷூட்டில் நடிக்கிறதுக்கே வந்து பணம் வேண்டான்னு சொன்னேன், அதுக்கே இல்லை எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து இப்படி தான் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவ சொன்னா. ஏன்னா கண்டிப்பாக இதை அவள் ஏற்றுக்க மாட்டான்றது எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்ம காவேரி கிட்ட விஜய் வீடு கொடுத்தா அதை காவேரி ஏற்றுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.